சமூக சேவகி மேதா பட்கர் எழுத்தாளர் அருந்ததி ராய் மீது பொய் வழக்கு போட்டு கருத்தியல் சுதந்திரத்தை ஒடுக்கும் மத்திய அரசை கண்டித்து இந்தியா கலாச்சார நட்புறவு கழகம் கண்டன கருத்தரங்கம் நேற்று மாலை 6 மணி அளவில் சென்னை அண்ணா அறிவாலயம் எதிரில் உள்ள கல்யாணசுந்தரம் அரங்கில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் கோப்பண்ணா, தேசிய விடுதலை இயக்கத்தின் தலைவர் தியாகு, பெண்கள் இயக்கத்தின் தலைவர் மதுமதி ஆகியோர் கலந்து கொண்டு மேதா பட்கருக்கு ஆதரவாகவும் அருந்ததி ராய்க்கு ஆதரவாகவும் பேசினார்கள். மேதா பட்கர் 23 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தொண்டு நிறுவனத்தின் மீது தவறாக பேசியதாகவும் 5 மாத சிறை தண்டனையும் 10 லட்சம் அபராதமும் விதிக்க வேண்டும் என்று சொல்லியும், 14 ஆண்டுக்கு முன்பாக அருந்ததி ராய் சட்டத்துக்கு விரோதமாய் பேசியதாகவும் டெல்லி துணை ஆளுநர் உதவியோடு உத்தரவின்படி 7 ஆண்டு சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என்று சொல்லி கருத்தியல் சுதந்திரத்தை ஒடுக்கும் மத்திய அரசை கண்டித்து இந்தியா கலாச்சார நட்புறவு கழகம் இஸ்காப் நேற்று கண்டன கருத்தரங்கத்தை நடைபெற்றது. அதன் செய்திகளை பார்ப்போம்.
இந்தியம் சர்வதேச அளவில் மக்களுடைய ஒற்றுமையை வளர்ப்பதும் நட்பையும் நேயத்தையும் வளர்ப்பதும் இஸ்கஃபின் நோக்கம். அதில் குறிப்பாக இந்தியாவுக்குள்ள சகல மாநிலம் சகல இன மக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை வளர்ப்பதற்காகவும் தான் இஸ்கப் இயக்கம் செயல்பட்டுக் கொண்டுள்ளது.
இங்க முன்னால் இருக்கிறவங்க ஒரு 2-3 பேர் அங்க வரலாம்.
ஆனால் இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிக சவாலான ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. 25 ஆண்டுகளுக்கு முன்பாக மரியாதைக்குரிய மேதா பட்கர் அவர்கள் பேசிய பேச்சுக்கும் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய டெல்லி கவர்னர் 50,000 ரூபாய்.
இந்த நிகழ்ச்சியில பேசு பொருளா இருக்கிற 2 பேர் ஒருவர் அருந்ததி ராய், மற்றொருவர் மேதா பட்கர். 2 பேருமே 60 வயது தாண்டியவர்கள். அருந்ததி ராய்க்கு 62 வயது, மேதா மறுக்கப்பட்டு எல்லா நிகழ்வுகள்லையும் பலிகடாக்களாக்கப்படுகின்ற எளிய மக்களுக்காக அவங்க பேசினாங்க, எழுதுனாங்க, அவங்களோட களத்துல நின்னாங்க. இதுதான் நின்றுட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க செய்த பெரிய குற்றம். அது குற்றம் அப்படின்னா அவங்க மேல எடுக்கிற நடவடிக்கை சரிதான். அதுவும் பெண்கள் அந்த வகையில தான் பெண் அமைப்பு வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து தன்னுடைய வாழ்த்தையும் தன்னுடைய அன்பையும் தெரிவிச்சுக்குது. ஏன்னா பெண்கள் வந்து வெளியில வர்றதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுல 2 பெண்கள் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தங்களுக்கான ஒரு ஸ்பேஸை உருவாக்கிக்கிட்டு அந்த இக்கட்டான நிலையிலிருந்து வெளியில வந்து தங்களையும் ஸ்தாபிச்சுக்கிட்டு அடுத்து இந்த சமூகத்துக்காகவும் இத்தனை விஷயங்களை செய்ய முடியுதுன்னா அவங்கள கொண்டாடணும். அதுதான் நியாயம். ஒரு நல்ல அரசோ ஒரு நல்ல அரசியலோ இங்க இருந்தா அவங்க கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஆனா இங்க தலைகீழா நடக்குது அப்படின்னா இப்ப பெண் அமைப்புக்கு வந்து இந்த 21ஆம் நூற்றாண்டினுடைய அரசியல் பற்றியும் அது எவ்வளவு நாகரிகமா இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் மிகப்பெரிய கனவு இருக்கு, நிறைய ஆசைகள் இருக்கு, நிறைய கற்பனைகள் இருக்கு. ஆனா அதற்கெல்லாம் நேர் எதிர்மாறா இன்றைய அரசியல் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது மிக சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு வந்து அருந்ததி ராய் வந்து எனக்கு அவங்களுடைய நாவல் காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் அந்த வாயிலா எனக்கு அறிமுகமாகும் போது எனக்கு 40 வயது. 36 வயதுலேயே அவங்க அந்த நாவல் எழுதியிருந்தாங்க. அந்த நாவல் வந்து படித்த போது எனக்கு ஏற்பட்ட உணர்வுகள், என்னுள் ஏற்பட்ட அதிர்வுகள், எனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, அதை இன்னமும் ஒரு சரியான வார்த்தைகளால் என்னால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப வித்தியாசமான நாவல் அது. அவங்களுக்கு அந்த புக்கர் பரிசும் கூட கிடைச்சிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நாவல் படிச்ச உடனே நான் செஞ்ச முதல் காரியம் என்னன்னா, அப்பதான் கல்லூரிக்கு போக தலைப்பட்டிருந்த என்னுடைய மகளை கூப்பிட்டு அந்த புத்தகத்தை கொடுத்து இதை நீ கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பள்ளி படிச்சுட்டு இருந்த என்னுடைய மகனையும் கூப்பிட்டு இந்த புத்தகத்தை நீங்க கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப இளையவர்களா இருந்தாலும் அவங்க படிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் பார்க்கும் போதெல்லாம் அந்த புத்தகத்தை பத்தின உரையாடல்கள் ரொம்ப ஆவேசமா அவங்க பண்ணதையெல்லாம் நான் பார்த்தேன். இதுக்கும் முன்னாலேயே அவங்க ஒரு 7-8 படிக்கும் போதே நான் வந்து அறிமுகப்படுத்தின இன்னொரு புத்தகம் இருக்கு. அது வந்து மார்க்சிம் கார்கி எழுதின தாய் நாவல். அது படிக்கிறதுக்கான வயதோ இல்லைன்னா கூட அதை அவங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சேன் நான், அதை அறிமுகப்படுத்தினேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அவங்க பெரியவர்களாகி இந்த சமூகத்துக்குள்ள வரும்போது யார் பக்கம் அவங்க நிக்கணும். இங்க அதிகாரம் செய்கிறவங்க இருக்காங்க, அந்த அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க. யாருடைய பக்கம் அவங்க நிக்கணும்னா பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கத்துலதான் நீங்க நிக்கணும் அப்படிங்கிறத அந்த வயதிலேயே அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் அந்த முயற்சியை நான் எடுத்துக்கிட்டேன்.
எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் மிசாவை போல் பல மடங்கு கொடுமையான ஒரு சட்டத்தை, ஊப்பா சட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த சட்டத்தை பயன்படுத்தி இருக்கிற மிக மோசமான ஒரு எடுத்துக்காட்டு தான், சான்று தான் பீமா கொரேகான் வழக்கு. எல்லோரையும் அச்சுறுத்துவது, ஒவ்வொருவராக நாம் பெயர் சொல்லி குறிப்பிடலாம். கனிபாபு எப்படி கைது 10 அருந்ததிராய் பேசிய அந்த பேச்சுக்காக இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் மீது வழக்கு தொடர 124A அல்ல, ஊப்பாவில் வழக்கு தொடர அவர்கள் ஆளுநரிடம் அனுமதி கேட்கிறார்கள் இல்லையா? 2010 தில்லியில் நடைபெற்ற கூட்டம். அந்த பேச்சு அருந்ததிராய் பேசிய போது நான் அந்த மேடையில் இருந்தேன். நேரடியாக நான் கேட்டது. அந்த மாநாடு காஷ்மீர் தொடர்பான மாநாடு அல்ல. பண்டிட் ஜவஹர்லால் நேருவையும் அழைத்து வந்து இந்த கூண்டில் நிறுத்துங்கள். அதுதான் அவங்க எழுதிய தலைப்பே தான். போஸ்துமஸ்லி நீங்க அவர் மேலேயும் சார்ஜ் பண்ணுங்க. ஏன்னா நான் பேசியது எல்லாமே அவர் பேசியதுதான். 57 வரைக்கும் நடந்தவை, ஐநாவில் நடந்தவை எல்லாவற்றையும் அவர்கள் எடுத்துக்காட்டி பேசினார்கள். அப்ப அந்த ஹிந்துவில் வந்த அந்த கட்டுரை இப்ப மீண்டும் அவர்கள் ஹிந்து வெளியிட்டிருக்கிறார்கள், அவர்கள் மீண்டும் எழுதியிருக்கிறார்கள். அந்த பேச்சு நான் நேரில் கேட்டேன். அது என்ன முக்கியமா இவர்கள் இன்னைக்கு எடுத்துக்காட்டுகிற செய்தி என்னவென்றால்,
அணைக்காதே, கருத்துரிமையை ஒடுக்காதே என்ற கூட்ட தலைப்பு போட்டு அழைப்பது அச்சிட்டு இந்த கண்டன கருத்தரங்கினுடைய தலைவராக இருக்கிற முனைவர் அசோக்குமார் அவர்களே, தோழர் பாஸ்கரன் அவர்களே, என்னை இந்த நிகழ்ச்சிக்கு எப்பொழுதுமே பிரித்தாளும் சூழ்ச்சி, டிவைட் அண்ட் ரூல் தான் அவங்க கொள்கை. அதனால விடுதலை கொடுக்கிற போதே ஒரு வில்லங்கத்தை வைத்து விட்டு போனார். 546 சமஸ்தானங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு உரிமையை கொடுத்துட்டான். ஒன்று, நீங்க இந்தியாவோட இருக்கலாம், இல்லைன்னா பாகிஸ்தானோட போய் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டான். சொன்ன பிறகு இந்த இந்தியாவை இணைக்க இன்டகிரேஷன் ஆஃப் இந்தியன் ஸ்டேட்ஸ், அதை பற்றி விரிவா அநேகமா தோழர் தியாகு படிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். விபி மேனன் ஒருத்தர் வல்லபாய் பட்டேல் கிட்ட செக்ரட்டரியா இருந்தார். அவரை வைத்து வல்லபாய் பட்டேலே சொல்லி இந்தியாவை இணைந்த கதையை நீங்கள் ஒரு புத்தகமாக எழுதணும்னு சொன்னாரு. இன்டகிரேஷன் ஆஃப் இந்தியன் ஸ்டேட்ஸ், இந்த விபி மேனன் புத்தகத்தை நான் எம்ஏ படித்த பிறகு தியாகி எஸ்.ஏ. ரஹீம் தன்னிடமிருந்த புத்தகத்தை கொடுத்து இந்த விடுமுறையில் இதை படிங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு புத்தகத்தை கொடுத்தார், transfer of power in India, VP Menon. இந்த ரெண்டு புத்தகத்தை படித்தால் இந்தியா இணைந்த கதை, இந்தியா அதிகார மாற்றம் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு ஒரு சரியான புரிதல் நமக்கு வரும். அந்த புரிதல் அடிப்படையில் என்னுடைய கருத்து, அவர்கள் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்த உரிமையை கொடுத்துட்டாங்க. அதுல ஹரிசிங் அவர் மன்னர், அதாவது 70-80% இஸ்லாமியர்கள் இருக்கிற ஒரு பகுதிக்கு அவர் மன்னராக இருக்கிறார். அவருக்கு இந்தியாவோடு சேரலாமா பாகிஸ்தானோடு சேரலாமான்னு ஒரு குழப்பம். இந்த குழப்பத்துக்கு மத்தியில் அங்க இருக்கிற காஷ்மீர் பகுதியில் ஒரு படையெடுப்பு நடக்குது. அந்த நேரத்தில் தான் இனியும் பொறுக்கக்கூடாதுன்னு சொல்லி இரவோடு இரவாக பிபி மேனனை அழைத்து அவர் எங்கோ பதுங்கி கொண்டிருந்த மாதிரி அவரை போய் கையெழுத்து போட்டு அந்த இந்தியாவோடு இணைக்கிற அந்த பத்திரத்தில் கையெழுத்து வாங்கினாங்க. அப்படியே இந்தியா இணைக்கப்பட்டது. இந்தியா இணைப்புக்கு யார் காரணம்? இந்தியா இணைந்ததற்கு 2 பேர் காரணம். அந்த காஷ்மீர் இந்தியாவோடு இணைந்ததற்கு காரணம் ஒன்று ஷேக் அப்துல்லா, இன்னொன்னு பண்டித ஜவஹர்லால் நேரு. இந்த இருவருக்கும் இருந்த நட்பு, கொள்கை ரீதியான நட்பு, மதசார்பற்ற கொள்கையில நேருவுக்கும் ஷேக் அப்துல்லாவுக்கும் இருந்த நட்பின் காரணமாக பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் வாழ்கிற பாகிஸ்தானோடு சேராமல் பெரும்பான்மை இந்துக்கள் வாழ்கிற இந்தியாவோடு சேரணும்னு ஷேக் அப்துல்லா எடுத்த முடிவு மகாத்மா காந்தி பண்டிதர் நேரு மீது இருந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த முடிவை அவர் எடுத்தார். நேரு நடவடிக்கை எடுக்க வேண்டியிருந்தது. இங்க கொடைக்கானல்ல வந்து அவர் சிறையில் இருந்ததெல்லாம் தெரியும். ஆக அந்த மாதிரி முடிவெடுத்து அதன் பிறகு அப்ப இந்தியாவோடு இணைகிற போது அவர்கள் சில நிபந்தனைகளை விதித்தார்கள். அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் ஆர்டிகல் 370 நம்ம கொடுத்தோம். ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், சிறப்பு அந்தஸ்து கொடுத்தோம். அந்த சிறப்பு அந்தஸ்தின் அடிப்படையில் அது அவர்கள் இந்தியாவோடு இணைந்தார்கள். இணைந்து அங்க பிரிவினைவாதம் அங்கே இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. அது பாகிஸ்தான் தூண்டி விடுகிற பிரிவினைவாதம், இப்படி பிரச்சனைகள்லாம் இருக்கு. இருந்தாலும் அந்த அழகையா அந்த அழகான அந்த பகுதி இந்தியாவோடு இன்னைக்கு இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஜவஹர்லால் நேருவும் ஷேக் அப்துல்லா தான் காரணம். அதை அன்றைக்கு இணைத்தார்கள். அதை இணைப்பை சீரழிப்பதற்கு RSS போன்ற அன்றைக்கு இருந்த தலைவர்கள் முயற்சி செய்தார்கள். அதெல்லாம் மீறி நாம் சேர்த்தோம். சேர்த்து அது நடைமுறையில் இருந்தது. சங்கத்தினுடைய ஒரு 4-5 விஷயங்கள் முக்கியமான இதுல ஆர்டிகல் 370யை நாங்கள் ரத்து செய்வோம். இது ஜனசங்கம் RSS காலத்திலிருந்து சொல்லி வர ஒரு குறிக்கோள். இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள், அதை ரத்து செய்து விட்டார்கள். அது 3 பிரிவாக பிரித்து விட்டார்கள். இன்னைக்கு பண்டித நேரு அந்த மக்களுக்கு வழங்கிய அந்த சிறப்பு அந்தஸ்து இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் கொடுமை. அந்த கொடுமையை பற்றி தான் பேசணும். இதை விட்டுட்டு அந்த முந்தி நடந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை பற்றி பேசுவதால் எந்த பயனும் இல்லை. இன்னைக்கு அங்க வந்து 3 பிரிவா பிரிச்சுட்டு இப்போ 2019 2024 தேர்தல் நடத்தியிருக்காங்க. 5 லோக்சபா சீட்டு.
58.46% மக்கள் வாக்களித்திருக்கிறார். அந்த தேர்தல் நடந்திருக்கிறது. மக்கள் they participated in the election and democratic process. அதுல இன்னைக்கு தீர்ப்பு வந்து 2019 எலெக்ஷன்ல 19.16% தான். இன்னைக்கு 58.46% மக்கள் வாக்களித்து லோக்சபா உறுப்பினரை தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆக இந்த பிலிபிசைட் சொன்னார் தோழர் தியாகு, வாக்கெடுப்பு நடத்தல, அந்த மக்களின் கருத்தை கேட்கல. அதுக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார், அடிக்கடி நாங்கள் 10 தொடர்ந்து பல பேர் அங்க முதலமைச்சராக இருந்து இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, இல்லைன்னு சொன்னேன். ஆனால் எல்லாத்துக்கும் மேல அது இந்தியாவோடு இருக்க வேண்டும். ஒரு மாநாட்டில் அருந்ததி ராய் பேசும்போது காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதியாக எப்போதும் இருந்ததில்லை, அது தவறு. 47 ஆகஸ்ட் 15 முந்தி இந்தியாவின் பகுதியாக இல்லை. வலுக்கட்டாயமாக இந்தியாவை
தெரியாத விஷயங்களையும் அதிலே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தனக்கே உரிய வந்தவுடனே கூட ஒரு எந்த இடத்திலும் அவர் தன்னுடைய கருத்து.
தியாகு அவர்களுக்கு.